malemalayanur கோவில்ல இரவு நேரத்தில் நடக்கிற அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் இரவு நேரத்துல அடிக்கடி கொலுசு சத்தம் கேட்குமாமா. ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல பேரோட வீட்டுக்கு வெளியில இந்த கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. அதாவது இந்த அம்மன் இரவு நேரத்துல வலம் வராங்களாமா, அங்க இருக்கிற பேய்களையும் ஓட்டுறாங்களாமா, அங்க இருக்கிற மக்களையும் காப்பாத்துறாங்களாமா. அப்படி நடந்து வரும்போது அந்த கொலுசு சத்தம் கேட்குதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த கோயில்ல ஒரு பேய் மரம் இருக்கு. அந்த பேய் மரத்துல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேய்களை கட்டி வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு அந்த பில்லி சுனியெல்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிடிச்ச பேய் எல்லாத்தையுமே இந்த மரத்துல தான் கட்டி வச்சிருக்காங்க. இந்த மரம் மட்டும் இடிஞ்சு விழுந்தது, அடுத்து நடக்க போறது என்னன்னே தெரியாது. இரவு நேரத்துல இந்த கோயில்ல ஏகப்பட்ட பேய்கள் சுத்திக்கிட்டே இருக்குமாமா. இந்த கோயிலை சுத்தி பல பேய்கள் சுத்திட்டு இருக்குமா. சில பேய்கள் அங்க இருக்கிற அம்மனை பிடிக்கிறதுக்காகவும் அம்மனை பழி வாங்குறதுக்காகவும் ஏகப்பட்ட பேய்கள் அங்க சுத்திட்டு இருக்குமா. சித்தர் சன்னு மகா முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவரோட ஜீவ சமாதி இருக்கு. அந்த முனிவர் இரவு நேரத்துல இங்க நாய் ரூபத்துல வந்து பயங்கரமா சத்தம் விடுவாராமா. அந்த ஓல சத்தம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயங்கரமா சத்தம் விடுவாராமா. நாயா மாதிரி இந்த கோயிலை சுத்திட்டு இருப்பாராமா. இந்த கோயிலை சுத்தி பல இடத்துல பேய்களை பார்த்ததா பலர் சொல்லியிருக்காங்க. இது உண்மைதானும் சில பேர் சொல்லியிருக்காங்க. மேல்மலையனூர் கோவில்ல இரவு நேரத்தில் நடக்கிற அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் இரவு நேரத்துல அடிக்கடி கொலுசு சத்தம் கேட்குமாமா. ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல பேரோட வீட்டுக்கு வெளியில இந்த கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. அதாவது